அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து எது ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்குன்னா, நம்ம பிஎம் அவர்கள் நரேந்திர மோடி அவங்க இப்போ பீகாரில் எலெக்ஷன் போய்கிட்டு இருக்குல்ல, அங்கே வந்து அந்த வாக்குறுதிகள் சம்மந்தமாக மக்கள்கிட்ட போய் பேசுவாங்கல்ல, அந்த நேரத்தில் ஸ்டேஜில் தமிழ்நாட்டில் பீகார் மக்கள் எல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுறாங்க, அடிக்கிறாங்க, துன்புறுத்தல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி தான் இப்போ மிகப்பெரிய வைரலாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த தின மலர் பத்திரிக்கைக்காரர் இருக்கார்ல, இப்போ அவனை தின மலர்னு சொல்கிறத விட தின மலம்னு சொல்லலாம் அவன். ஏன் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவங்க வந்து காலை உணவுக்காக வேண்டி அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அறிமுகப்படுத்தின அடுத்த நாள் தினமலர் பேப்பரில் அந்த பத்திரிக்கையாளர் என்ன எழுதுறான், கக்கூசை நம்பி வழியே போகுதுன்னு எழுதுறான். காலை உணவு சாப்பாடு ஆரம்பித்ததுக்காக வேண்டி பள்ளிகளில் கக்கூசு நம்பி வழியே போகிறது அப்படின்ட்டு அடுத்த நாள் நியூஸ் போடுறான். இது எவ்வளோ பெரிய கேடுகட்டத்தனம் அப்படின்ட்டு அப்போயே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்கலாம், விமர்சகர்கள், கட்சி நண்பர்கள் கடுமையான முறையில் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க, கடுமையாக பேசினாங்க. இப்போ இல்லாமல் எழுதுவாங்க, இவ்வளோ ஒரு கீழ்த்தரமான முறையில் கேடுகட்டத்தனமாக ஒரு பத்திரிக்கைக்காரர் இப்போல்லாம் எழுதுவானா அப்படின்ட்டு கடுமையான விவாதங்கள் நடத்தப்பட்டுச்சு. எதுக்கு? காலை உணவு ஏற்படுத்துறதுக்காக வேண்டி, காலை உணவு திட்டத்தை ஆரம்பித்ததுக்காக வேண்டி இப்படி எழுதுனான். ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ பீகார் எலெக்ஷன் நடக்குது, அதில் என்ன வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்கன்னா, காலை உணவு நாங்கள் கொடுப்போம்னு கொடுத்துருக்குறான். இப்போ அங்கே கக்கூசில் நம்பி வழியாதா, அங்கே மாதிரி படிக்க மாட்டான். அது ஒரு செய்தி. இப்போ தமிழ்நாட்டில் எந்தளவுக்கு வந்து பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையும் இழக்கிறாங்க, சொத்தை இழக்கிறாங்க, வீடுகளை வந்து வீடுகள் பத்திரத்தை வச்சு படிக்க வைக்கிறாங்க, நகைகளை வச்சு படிக்க வைக்கிறாங்க. காரணம் என்ன? படிப்பு என்பது மிக ஒரு முக்கியமான ஆயுதம். அது படித்தா நல்லா இருக்கலாம், படிப்பு தான் முக்கியம். கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று. பிச்சை எடுத்தானாச்சும் என்ன செய்யணும், படிக்க நம்மளோட பிள்ளைகளை படிக்க வச்சுட்டா அவருடைய வாழ்க்கை தர உயரும் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வெகு காலமாக அப்படியே படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பீகாரில் எவனும் படிக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே பாருங்கள், காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டில் கூடாதுன்னு சொன்னவங்க, கக்கூசு நெரும்பி வழியே போகுதுன்னு சொன்னவங்க அங்கே என்ன செஞ்சுருக்கிறாங்க, தேர்தல் வாக்குறுதி இலவசமே கூடாதுன்னு சொன்னவங்க இலவசம் கொடுப்போம். இந்த டெல்லியுடைய எலெக்ஷன் நடந்துச்சுல, அப்போ வாக்குறுதி இதுதான் ஆளும் கட்சியினுடைய, மத்தியில் ஆளும் கட்சியினுடைய நிலைப்பாடு. எங்கே எது கூடாதுன்னு சொல்லுவாங்களோ அங்கே அடுத்த ஸ்டேட்டில் போய் அது கூடுன்னு சொல்லுவாங்க. இது நல்லதுன்னு சொல்லுவாங்க, மக்களுக்கு நாங்கள் வாரி இறைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தினமலர் பேப்பர் வந்து பீகாரில் கக்கூசு நம்பி வழியே போகிறது விரைவாக அப்படின்னு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் மக்களை, அரசியல் பழகுங்க. அரசியல் தெரியாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தாதீங்க. அரசியல் தெரியலை, ரொம்ப நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு மோசமான சூழ்நிலை தள்ளப்பட்டுரும். சரியான அரசியல் கட்சிகளை தேர்ந்தெடுங்க. அந்த அரசியல் கட்சிகளோடு பயணிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.